அனீமியாவுக்கும் கான்ஸ்டிபேஷனுக்கும் சம்மந்தம் இருக்குங்களா? இருக்குது. அது எப்படிங்கிறத வீடியோவில் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோ. வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் Preetha, Swasi diabetic natural cure hospital, Anna Nagar, Chennai. Constipation அப்படின்னா மலக்கட்டு, இதுதான் மூல காரணம்னு சொல்லி சித்தர்கள் சொல்லுவாங்க. எல்லா நோய்களும் இதிலிருந்து தான் ஆரம்பிக்குது. குடல் சுத்தம் இல்லை அப்படின்னா உங்களோட முழு உடலுமே பாதிப்பாடு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா உடல் வலி இருக்கவங்களுக்கு ரொம்பவே அதிகமாகும் கான்ஸ்டிபேஷன் இருந்தால். அதே மாதிரி நச்சு பொருட்கள் வந்து உடலை விட்டு போகாமல் பிளட்ல இன்ஃபெக்ஷன் வரலாம், ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம், இப்படி அடுக்கடுக்கான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மலக்கட்டு இருந்தால் உடனே கவனிக்கணும். அப்படின்னா எது நார்மல் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். எது நார்மல்னு நான் சொல்கிறேன். இப்போ டெய்லி காலையில் ஏஞ்ச உடனேவே மோஷன் நம்ம கண்டிப்பாக போகணும், அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே. இப்போது குடல் வேலை செய்கிற நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா 6 மணிக்குள்ளே அதோட ஆக்டிவிட்டி வந்து நல்லா இருக்கும். மார்னிங் 6 மணிக்கு மேலே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிரும். பொதுவாக நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்னா 6 மணிக்கு நம்ம ஏந்திரிக்க மாட்டோம், 8 மணி அப்படி ஆகும். அப்போ வந்து அது இன்டெஸ்டைனோட மூமெண்ட் வந்து கம்மியாக இருக்க டைம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏர்லியாக எந்திரிக்கிறதுக்கு பழகுங்க. அப்போவே உங்களுக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்து மிகவும் முக்கியமானது தண்ணீர் நம்ம எவ்வளோ குடிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. சிலர் வந்து அந்த தண்ணி தாகம் எடுக்கிறதே வந்து அவாய்ட் பண்ணிட்டு வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. அதாவது குறைந்தபட்சம் ஒருத்தர் வந்து 2 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கணும், சரிங்களா? அது வந்து இப்போ ரொம்ப ஹீட் பாடியாக இருக்கிறாங்க, இல்லைன்னா வெயில் காலமாக இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் போகணும், சரிங்களா? குளிர்காலமாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக குடிச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் எப்போவுமே தேவையான அளவு தண்ணீர் வந்து குடிக்கணும். அடுத்து நார்ச்சத்து உள்ள பொருட்கள் நல்லா சாப்பிடணும். நார்ச்சத்து உள்ள பொருட்கள்னால் என்ன? காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் எல்லாமே ரொம்பவே அதிகமான நார்ச்சத்து உள்ளது. கம்பேரிட்டிவாக இப்போ காய்கறிகளை பார்த்தீங்கன்னா சில நட்ஸில் ஃபைபர் ரொம்பவே அதிகமாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பாதாம் சொல்லலாம். பாதாம், வால்நட் எல்லாம் ரொம்பவே உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. தினசரி உணவுகளை ரொட்டேஷனில் ஃபைபர் கண்டென்ட் நம்ம கரெக்டாக எடுத்துக்கிறோமா அப்படின்னு ஒரு முறை யோசிச்சுட்டு நீங்கள் சாப்பிடணும். அடுத்து இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை ரொம்பவே குறைச்சிட்டோம். நம்மளோட ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்து செய்கிற வேலைகளாக தான் அதிகபட்சமாக இருக்குது. சிலர் மட்டும்தான் நடந்துக்கிட்டு பண்ணுற மாதிரி வேலைகள் நம்ம பார்க்குறோம். அப்போ அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணணும். குறிப்பாக யோகாசனமெல்லாம் கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் பண்ணுற மாதிரி போசஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் யோகா உங்களுக்கு பிடிக்கும், அதை தெரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக யோகா அல்லது ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுங்கள். சிம்பிளானதுன்னு பார்த்தா வாக்கிங் கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லை ஜிம் போகிறது பிடிக்கும் அப்படின்னா ஜிம் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வேணுங்க. கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்னா எல்லாமே நம்ம சேர்த்து தான் பண்ணணும். நம்ம உடம்புல ஆக்டிவிட்டி இருந்தால் தான் குடல்லையுமே கரெக்டான ஆக்டிவிட்டி இருக்கும். மோஷன் போகணுன்ற உணர்வு வந்துடும் நிறையா பேருக்கு. ஆனால் அதை கவனிக்காமல் கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அது ஒர்க் காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா சின்ன குழந்தைங்கள பார்க்குற பேரண்ட்ஸ்க்கு வந்து அடுத்தடுத்துன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி போட்டுகிட்டே போவாங்க. இதனால என்ன ஆகும்னா கான்ஸ்டிபேஷன் கண்டிப்பாக வரும். ஏன்னா மலம் இயற்கையாக வெளியில் போகணும், அது இல்லாமல் அந்த உணர்வு வந்துடுச்சு. பட் அதிக நேரம் குடல் பகுதியில் இருக்கிறனால அது ஒரு இறுக்கமான நிலைமைக்கு போகும். அப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன் இருக்கும். மலம் கழிக்கிற உணர்வு வந்த உடனே கண்டிப்பாக அதற்கான வேலையை நம்ம பார்க்கணும். இன்னொன்று சொல்லப்போனால் ஸ்ட்ரெஸ். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம எதையாவது பற்றி யோசிச்சுட்டு இல்லை ரொம்ப படப்படப்பாகவே போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த அர்ஜ் வந்து நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். மலம் போகணும் அப்படின்ற உணர்வு வந்து பாடி வந்து நம்மக்கிட்ட சொல்லும், ஆனால் அதை கேட்குற நிலமையில நம்ம இருக்க மாட்டோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கான வழிகள் எல்லாம் பார்க்கணும். சரியான தூக்கத்தை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும், தூக்க நேரங்களை கடைப்பிடிக்கணும். சப்போஸ் மலத்தை அடக்குனா என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன ஏதாவது 1-2 நாள் தானே ட்ரைனஸ் ஆக போகுது, கான்ஸ்டிபேஷன் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் சொல்லி நினைக்கலாம். பட் பிரச்சனை அதோட நிற்காது. உடல் வலியெல்லாம் ரொம்பவே அதிகப்பட்டுரும். அதே மாதிரி வயிறு கோளாறுகள் ஒன் பை ஒன்னு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? பொதுவாக நமக்கு ஒர்க் ஷெட்யூல் வந்து சேஞ்ச் ஆகுது. அதாவது நம்மளோட ரொட்டீன் நம்ம ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம். அது சேஞ்ச் ஆகுற சமயத்தில் எல்லாருக்குமே கான்ஸ்டிபேஷன் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ட்ராவல் பண்ணுறோம், திடீர்னு வழக்கமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்க வேலைகள்லாம் விட்டுட்டு நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ டைமிங்ஸ் எல்லாமே மாறும். அதனால உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம். அது வந்து ஒரு 2 நாளோ 3 நாளோ இருந்தால் பரவாயில்லைங்க. ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் ஃபைபர் கண்டென்ட் நல்லா எடுத்துக்கோங்க, தண்ணி நல்லா குடிங்க, அந்த பிரச்சனையுமே வராது. அப்படியே இருந்தாலும் அது 2 நாளில் சரியாகிடுச்சுன்னா ஓகே. அப்படி இல்லை கண்டினியூ ஆகுதுன்னா நீங்கள் கண்டிப்பாக அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். வேறு என்னென்ன நோய்கள் எல்லாம் இருந்தால் இந்த கான்ஸ்டிபேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறிப்பாக ஹைப்போதைராய்டிசமில் கான்ஸ்டிபேஷன் வருங்க. இதனால ஏன் அப்படி அப்படின்னா அவங்களுக்கு குடலோட மூமெண்ட் வந்து கம்மியாக இருக்கும், அதனால கான்ஸ்டிபேஷன் வரும். அது இல்லாமல் டயபெட்டிஸ், இப்போ மெடிசன் எடுத்துகிட்டு இருக்காங்க, டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்குமே கான்ஸ்டிபேஷன் வரும். அது இல்லாமல் உடல் வலி காரணமாக பெயின் கில்லர்ஸ் அப்பப்போ யூஸ் பண்ணுவாங்க, ஓரளவுக்கு தொடர்ச்சியாகவே யூஸ் பண்ணுவாங்க சிலர். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெடிசனோட சைடு எஃபெக்டாகவே கான்ஸ்டிபேஷன் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. அந்த பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்ணுறனாலே உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வரலாம். அதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. வேறு சில நரம்பு பாதிப்புகள்லையும் கான்ஸ்டிபேஷன் வரும். நரம்பு பாதிப்புகள் அப்படின்னா பார்க்கின்சோனிசம், நடுக்குவாதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கண்டிஷன் இருக்கவங்களுக்கும், இல்லை தண்டு வடத்தில் நரம்பு பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கும், அடிபட்டதுனாலேயோ இல்லை தானாகவே வந்திருக்கலாம், அந்த மாதிரி தண்டுவட நரம்பு பாதிப்புகள் இருந்தாலுமே கான்ஸ்டிபேஷன் இருக்கும். அதற்கான உரிய மருத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை சரி பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. இப்போ கான்ஸ்டிபேஷன்னால அடுத்து என்ன காம்ப்ளிகேஷன் வரும்ன்றதை பார்ப்போம்.
மூல நோயாக இது மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ஆனல் ஃபிஷர்னு சொல்லுவாங்க, அதாவது ஆசனவாய் வெடிப்பு. உங்களுக்கு வலியும் எரிச்சலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வர்றதுக்கு காரணமும் கான்ஸ்டிபேஷன் தான். இது இல்லாமல் ரொம்ப இரிட்டேஷன் தொடர்ந்து அந்த ரெக்டமில் இருந்துகிட்டே இருக்குது இல்லைங்களா, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இரிட்டேஷன் எந்த இடத்துல தொடர்ந்து இருந்தாலுமே அது கேன்சராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இது கான்ஸ்டிபேஷன் ரொம்ப முக்கியமான காரணம் ரெக்டல் கேன்சர்ஸ் எல்லாம் வர்றதுக்கு. அதனால் குடலை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். பொதுவாக நார்மலாக உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்குது, நார்மல் பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கூட குடலை தூய்மைப்படுத்துறதுக்கான மருத்துவத்தை நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக மேற்கொள்ளணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த பழைய கழிவுகள் எல்லாம் டீடாக்சிஃபிகேஷன்னு சொல்லுவாங்க. பழைய கழிவுகள் முழுதுமே வெளியேறி உங்களுக்கு அப்சார்ப்ஷன் எல்லாமே சரியாக இருக்கும். கழிவுகள் உடம்புலையே தேங்கிறதுனால ஸ்கின் ப்ராப்ளம் வரும், பிளட் இம்பியூர் ஆகும், அந்த மாதிரி அடுக்கடுக்கான காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்கும். இது இல்லாமல் சிலருக்கு வந்து யூரின் அடக்க முடியாத தன்மை வரும். இதுக்கு வந்து கான்ஸ்டிபேஷனை சரியாக ட்ரீட் பண்ணாததுமே ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ கான்ஸ்டிபேஷனுக்கு சின்ன மெடிசின்ஸ் அப்படின்னா நம்ம வந்து திரிஃபலா சூரணம் உங்களுக்கு கிடைக்கும், கிளினிக்ஸ்லேயும் கிடைக்கும், அதே மாதிரி நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். அது நீங்கள் உபயோகப்படுத்தலாம். கடுக்காய் சூரணம் யூஸ் பண்ணலாம். பசி நல்லா இருக்குது அப்படின்றவங்க, பசி நல்லா இருக்குது ஆனால் கான்ஸ்டிபேஷன் மட்டும்தான் இருக்குது அப்படின்றவங்க ஆமணக்கு எண்ணெய் தூய்மையாக கிடைச்சதுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மூலக்குடார தைலம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதுவுமே நீங்கள் இரவு நேரத்தில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். பாதாம் ஆயிலும் உங்களுக்கு கிடைக்கும், பாலில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்ன இதில் அப்படின்னு பார்த்தோன்னா குடல் வறட்சியாக இருக்கனால நெய்ப்பு தன்மையுள்ள பொருட்களை நம்ம சேர்க்குறோம். வீட்டிலனா நம்ம நெய் நல்லா யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா குக் பண்ணாத ஆயிலை நம்ம சேர்ப்போம் இல்லையா, பொடியில் ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம கோகோனட் ஆயில், நல்லெண்ணெய் அதெல்லாமே நம்ம சேர்த்துவோம். அந்த மாதிரி நீங்கள் உடலுக்கு நெய்ப்புத்தன்மை கூட்டுற மாதிரி நீங்கள் செய்யலாம். இன்னொரு பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சிலருக்கு மோஷன் போவாங்க, பட் அந்த ஃபஸ்ட்டு பார்ட் மட்டும்தான் ரொம்ப உங்களுக்கு ட்ரை ஆகி கஷ்டத்தை கொடுக்கும். மிச்ச பார்ட் எல்லாமே உங்களுக்கு சாஃப்டான ஸ்டூல்ஸாக தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி காலத்தில் ரொம்ப முக்கியமான ரீசன்னு பார்த்தோன்னா ஏசி யூஸ் பண்ணுறது. ஏசியுமே எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா அந்த ஃபேன் வந்து நேராக அவங்க மேலே படுற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒன்று நீங்கள் ஸ்விங்கில் போட்டுருங்க, இல்லைன்னா நீங்கள் இருக்க பக்கம் இல்லாமல் வேறு பக்கம் கொஞ்சம் ரெய்ஸ்டாவோ இல்லை லோவர்டாவோ வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏசியில் தூங்கும்போது கால்களை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு தூங்கலாம். இது இல்லாமல் என்ன பண்ணலாம், முக்கியமாக ஏசியில் தூங்குறவங்க ஆசன வாயில் கொஞ்சமாக ஆமணக்கு எண்ணெய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். பண்ணிகிட்ருக்கப்போ அந்த எண்ட் போர்ஷன் மட்டும் உங்களுக்கு ட்ரை ஆகி கான்ஸ்டிபேஷன் வருது இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு டோட்டலாகவே ரிலீவ் ஆகிடும். இப்போ மோஷன் சரியாக வரல, எனக்கு அப்நார்மலாக இருக்குது அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நார்மல் கண்டிஷன் என்ன அப்படிங்கிறது நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். நார்மல் கண்டிஷன் என்னன்ட்டு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ ஒருத்தர் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ மோஷன் கண்டிப்பாக போயிருக்கணும் ஒரு நாளைக்கு. அதுவும் எப்போ போகணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் மோஷன் போயிடணும்.
அப்படி இல்லாமல் இன் பிட்வீன் டைம்ஸில் மதிய நேரம், சாயந்தர நேரம்லாம் வருது அப்படின்னா அதுவே ஒரு கான்ஸ்டிபேஷன் தான் உங்களுக்கு. அதே மாதிரி மோஷன் போகிறப்போ இருகலாக வந்தாலும் அது கான்ஸ்டிபேஷன் தான். டெய்லி மோஷன் போவாங்க, பட் இருகலாகவும் கொஞ்சம் கஷ்டமாகவும் வரும், அதுவுமே கான்ஸ்டிபேஷன் தான். மோஷன் எப்படி இருக்கணும்னா ஒரே துண்டாக வரணும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தான் நீங்கள் ஃபைபர் கண்டென்ட் வந்து கரெக்டாக சாப்பிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். கட்டாகி கட்டாகி வந்தது ஆனால் சாஃப்டாக தான் இருக்குன்னா நீங்கள் ஃபைபர் கண்டென்ட்டை உங்கள் உணவில் கூட்டணும் கண்டிப்பாக, சரிங்களா? ட்ரைனஸ் இருந்தது அப்படின்னா எண்ணெய் வகைகள் வந்து நீங்கள் உணவுகளில் அதிகமாக சேர்த்துக்கணும்.